Hi dears, welcome to Ayshus Way channel. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல தாங்க இருக்கோம். எல்லாருமே ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு வீடியோ, பட்டு செக்ஷன்ல எப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் போடுவாங்க அப்படிங்கிறது தான். இப்போ எஸ்பிபி சில்க்ஸ்ல இருக்கக்கூடிய பட்டு செக்ஷன்ல உங்களுக்கு அப் டு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர்ஸ்ல கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்குங்க. இன்னைக்கு வீடியோல வந்து அதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பியூர் சில்க் சாரி வெரைட்டிஸ்ல என்னென்ன மாதிரி ஆஃபர்ஸ் இருக்கு அப்படிங்கறத வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது எல்லாமே உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வந்து வரப்போகுது. பியூர் செக்ஷன்ல என்னென்ன மாதிரி ஆஃபர்ஸ் இருக்குன்னு கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு பியூர்ல இருக்கக்கூடிய அப் டு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஒரு சூப்பரான ஆரஞ்சு வித் பிங்க் தான் அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு ஹெவியான டிசைனுங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப அட்டகாசமா இருந்தது. வாவ், செமையா இருக்கு சாரி பாக்குறக்கே. நல்ல ஒரு பெரிய பார்டர், பார்டர் டிசைனுமே ரொம்ப யூனிக்கா இருந்தது. இந்த பேட்டர்ன் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான டிசைன்ல உங்களுக்கு வந்திருந்தது. கான்ட்ராஸ்டா முந்தியன் பிளவுஸோட வந்து கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் உங்களுக்கு பிளெயினா வருது, ரொம்பவே அழகா இருக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா இருக்குங்க. இப்போ முப்பது பர்சன்ட் ஆஃபர் போக பதிமூணாயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு மட்டும்தான். இதெல்லாமே ரொம்பவே ட்ரெடிஷ்னலான டிசைனு. பிளெயின் சாரீஸ் நிறையா பேர் வந்து விரும்புவீங்க. அந்த மாதிரி பிளெயின்ல உங்களுக்கு பியூர் சில்க்ல வரக்கூடிய வெரைட்டி. இதுல கலர்ஸ் இருக்காண்ணா? இதுல சிங்கிள் கலர் மட்டும்தான். இதுல சிங்கிள் கலர் தான், அதனால கலர் வந்து கேட்காதீங்க. உங்களுக்கு ஃபுல்லா ஒரு பிளெயின்ல எல்லோல பிங்க், செம்ம லுக்கு, சூப்பர் கலர் காம்பினேஷன். முந்தி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ல வந்துட்டு வருதுங்க. பிளவுஸும் உங்களுக்கு பிங்க் ஷேட்ல தான் வரும். பிளெயினா வித் பார்டரோட வந்து கொடுத்துட்றாங்க. அட்டகாசமான எல்லோ கலர் தேடிட்டு இருக்கீங்கன்னா சீக்கிரமா வந்துருங்க. பியூர்ல அவைலபிளா இருக்கு. தேர்ட்டி பர்சன்ட். ஆமா, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இப்ப வந்து ரொம்ப ரேர் தான் கிடைக்கிறது. அதனால இதுவும் உங்களுக்கு ஆஃபர்ல கிடைக்குதுன்னா கண்டிப்பா குயிக்கா வந்துருங்க. இந்த சாரி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக பதினாறாயிரத்தி நூத்தி அறுபத்தி மூணுங்க. ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரத்தி தொண்ணூறு ரூபா வருது. அழகான yellow with pink colour combination இது. அடுத்து ஒரு சூப்பரான ப்ளூல உங்களுக்கு ஆரஞ்சு காம்பினேஷன்.
செம்மையா இருக்கு. ரொம்ப மொட மொடன்லாம் விரும்பாதவங்க இதெல்லாம் நல்லா ஃப்ளீட்ஸ் எடுத்தோம்னா அவ்வளோ அழகா வந்துட்டு விழுகும். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன். சாரி ஃபுல்லாமே ஹெவியான ஒரு ஜக்காட் ஃபேப்ரிக் டிசைன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பார்டர் வருது. முந்தியும் உங்களுக்கு ஹெவி டிசைன் தாங்க. இந்த சாரியோட பிளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல தான். ஹெவி ஜக்காட் ஃபேப்ரிக்ல டிசைன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லா சாரீஸுமே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இப்போ தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போயிட்டு இருக்கு ஷாப்ல. கண்டிப்பா வந்து செக் அவுட் பண்ணி பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க ஆன்லைன்ல வேணாலும் எடுத்துக்கலாம். ஆன்லைன்ல பை பண்றதா இருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் இருக்கு. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக பதினெட்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா வருதுங்க. அடுத்து ஒரு அழகான மைல்டு ஷேட் இது. உங்களுக்கு ஒரு கோல்டன் ஷேட்ல பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட் வருது. எல்லாமே மோஸ்ட்லி ஹெவி டிசைன் இருக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் தாங்க. கண்டிப்பா இந்த முகூர்த்தம் ஆகட்டும், ரம்ஜானுக்காகட்டும் பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வந்து குயிக்கா நீங்க பை பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து முகூர்த்தம் தான். உங்க வீட்டு ஃபங்க்ஷன் ஏதாவது ஃபிக்ஸ் ஆயிருக்குன்னா சீக்கிரமா வாங்க. ஆஃபர்லயே கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பை பண்ணிக்கலாம். கான்ட்ராஸ்டா முந்தியன் பிளவுஸோட வருது. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயினா பார்டரோட வந்துட்டு வந்துருதுங்க. ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷனா ரொம்ப சூப்பரா இருந்தது. இந்த சாரி பார்த்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சாயிரம் வருதுங்க. தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக இருபத்தி நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு ரூபா தான். அடுத்தும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் கலர்ல இருக்கக்கூடிய ஒரு சாரி வெரைட்டி தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி செல்ஃப் கலர்ஸ் நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் விரும்புறவங்க இதுலயும் உங்களுக்கு ஆஃபர்ல அவைலபிளா இருக்குங்க கலெக்ஷன்ஸ். செல்ஃப் கலர்லயே உங்களுக்கு மைல்டான ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்ச் ஷேட்ல வருது. உங்களுக்கு இதுதான் சாரியோட பிளவுஸ் வருதுங்க. ஓகே, இந்த சாரி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக பதினோராயிரத்தி நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா வருது. இதுவும் ஒரு ட்ரெடிஷ்னலான கலர் காம்பினேஷன் தான். நல்ல ஒரு மயில் கழுத்து கலர் காம்பினேஷன்ல என்னென்ன கலர் இருக்குமோ அது எல்லாமே இந்த சாரியில வந்துருது. அட்டகாசமா இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன், ரொம்ப சூப்பரா இருக்கு. எப்பவுமே ஆல் டைம் ஃபேவரட்டான ஒரு கலர் காம்பினேஷன் தான். முந்தி பார்த்துட்டீங்கன்னா ஒரு கிரீன் ஷேடு தான். பிளவுஸும் உங்களுக்கு அதே மாதிரி கிரீன்ல பார்டர் ஹெவியான ஒர்க் உங்களுக்கு நல்ல ஜரி ஒர்க்ல வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க சாரி பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. ஃபுல் சாரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமா நல்ல ஒரு ஹை லுக்ல வந்து கொடுத்துருந்தாங்க.
வாங்க. எஸ்பிபி சில்க்ஸில் ரம்ஜான் பரிசு மேளாவில் ஆயிரம் ரூபாய்க்கு மேல் ஷாப்பிங் செய்து பரிசுகள் அள்ளுங்க.
இந்த சாரியோட பிரைஸ் பார்த்துட்டீங்கன்னா முப்பது பர்சன்ட் ஆஃபர் போக பதிமூணாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூணு ரூபா.
முந்தா நாள் ஒரு லேடி வந்துச்சு. அது சொல்லவே இல்லை, யூடியூப்னு சொல்லவே இல்லை. அது கஸ்டமர் தான் வந்து எப்படி பார்த்து.
இது எல்லாமே ஒரு ட்ரெடிஷனான கலர்ல இருக்கக்கூடிய சாரீங்க. உங்களுக்கு மைல்டான எல்லோ வித் மெரூன் கலர். இது ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன், எப்பவுமே ஹிட்டா இருக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் இது. உங்களுக்கு முந்தி ஹெவியா வருது. பிளவுஸும் உங்களுக்கு பிளெயினா பிளெயினா வித் பார்டரோட வருது. சூப்பரா இருந்தது. சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு லீஃப் பேட்டர்ன் தான். லீஃப்லேயே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வைர ஊசி, இது இதுவும் உங்களுக்கு வைர ஊசி பேட்டர்ன்ல தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி அஞ்சு ரூபா வருது. தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர்ல நீங்க அபவ் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேல கலெக்ஷன்ஸ் பாக்குறீங்கனாலும் அதுவும் தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர்ல அவைலபிளா இருக்குங்க. இந்த மாதிரி ஹெவியான ஒர்க் இருக்கிற மாதிரி சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு காஞ்சிபுரம் லுக்ல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதுவும் தேர்ட்டி பர்சன்ட் கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா இருக்கக்கூடிய சாரீ தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக நாற்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி அஞ்சு ரூபா மட்டும்தான். இந்த மாதிரி சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ்ல சாரி வெரைட்டிஸ் அவைலபிளா இருக்கு. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு ஹெவியான ஒர்க்கு, உங்களுக்கு ஃபுல் ஹெவி ஜரியில வந்து கொடுத்துருக்காங்க. லைட்டான பேஸ்டல் ஷேட்ஸ்ல இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குங்க. பிளவுஸ் அண்ட் முந்தியோட வந்துட்டு வந்துருது. பிளவுஸ் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஷ்யூ, ப்ளூ டிஷ்யூல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. லைட் ப்ளூ தான் உங்களுக்கு இருந்தாலுமே நல்ல ஹெவியான ஒரு லுக்ல இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அபோவ் ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்கிற சாரீஸுமே இப்போ தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா வந்து செக் அவுட் பண்ணி பாருங்க. அடுத்து நம்ம பாக்குற சாரியும் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபா வருதுங்க. தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக இருபத்தி ஏழாயிரத்தி ஐம்பத்தஞ்சு தான். இதுவும் உங்களுக்கு ஹெவியான டிஷ்யூ சில்க் சாரி தான். வாவ், சான்ஸே இல்லை. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு. இந்த மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஷாப்ல அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா வந்து செக் அவுட் பண்ணி பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரான வெரைட்டிஸ் தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு செல்ஃப் கலர்லயே பார்த்தீங்கன்னா பிளவுஸ் அண்ட் முந்தி வந்துட்டு வருது. டிஷ்யூ சில்க்ல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. இன்னுமே எக்கச்சக்கமான கலெக்ஷன் ஷாப்ல அவைலபிளா இருக்கு. நீங்க டைரக்டா வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இப்ப வீடியோல பார்த்த கலெக்ஷன்ஸ் பர்டிகுலரா ஏதாவது வேணும்னாலும் டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க. எங்க இருக்கீங்களோ அங்கேயே உங்களுக்கு சாரி வந்துட்டு வந்து சேர்ந்துரும். இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்துட்டு ஷேர் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.